வணக்கம் நேயர்களே, இன்றைய நாள் இனிய நாளாக வாழ்த்துக்கள். இன்னைக்கான பஞ்சாங்கம், நல்ல நேரம், ராசி பலன் பார்க்கலாமா? இன்னைக்கு இரண்டாயிரத்து இருபத்தி நான்கு அக்டோபர் ஒன்னாம் தேதி செவ்வாய்க்கிழமை, குரோதி வருடம் புரட்டாசி மாசம் பதினைந்தாம் தேதி, தேய்பிறை சதுர்த்தசி திதி. நல்ல நேரம் காலை ஏழே முக்கால் முதல் எட்டே முக்கால் வரை, மாலை நாலே முக்கால் முதல் ஐந்தே முக்கால் வரை. கௌரி நல்ல நேரம் பத்தே முக்கால் முதல் பதினொன்னே முக்கால் வரை, மாலை ஏழரை முதல் எட்டரை வரை. ராகு காலம் மூணு முதல் நாலரை மணி வரை. யமகண்டம் ஒன்பது முதல் பத்தரை வரை. குளிகை மதியம் பன்னெண்டு முதல் ஒன்னரை வரை. சித்தியோகம். சூலம் வடக்கு. பரிகாரம் பால். கன்னியா லக்கினம். நட்சத்திரம் பூரம் உத்திரம். கீழ் நோக்கு நாள். சந்திராஷ்டமம் உத்திராடம் திருவோணம். செய்யக்கூடியவை நிச்சயதார்த்தம், ஆன்மீக காரியங்கள், புதிய முயற்சிகள் செய்தல், ஆபரணங்கள் வாங்க கடைக்கு செல்லுதல், விவசாயம், வெளிநாட்டு பயணம் ஆகியவற்றை செய்யலாம். தவிர்க்க வேண்டியவை மருத்துவ சிகிச்சை தவிர்க்க வேண்டும். பஞ்சாங்கம் பார்த்தாச்சு. பன்னெண்டு ராசிக்கான பலன்களை பார்ப்போம். மேஷம் பகை, ரிஷபம் வரவு, மிதுனம் பயம், கடகம் நன்மை, சிம்மம் ஆதாயம், கன்னி சிந்தனை, துலாம் தாமதம், விருச்சிகம் சுகம், தனுசு லாபம், மகரம் அச்சம், கும்பம் ஆர்வம், மீனம் வாழ்வு. மீண்டும் இன்னொரு பதிவுல சந்திக்கலாம். உங்க ஆதரவு ரொம்ப முக்கியம். அதனால மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. நன்றி.